தற்போதைய அண்மை செய்தி, மயிலாடுதுறையில் அரசு வாகனம் பறிக்கப்பட்டதால் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்தே சென்றிருக்கிறார் டிஎஸ்பி. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசு வாகனம் பறிக்கப்பட்டதால் ஒரு கிலோமீட்டர் தூரத்தை டிஎஸ்பி நடந்தே சென்றிருக்கிறார். அது குறித்தான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் சிக்கந்தர். மயிலாடுதுறை மாவட்டத்துல மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியா சுந்தரேசன் ஒரு பணியாற்றிட்டு இருக்காரு. கடந்த நவம்பர் மாதம் சென்னையில இருந்து டிரான்ஸ்பர் ஆகி மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வந்தாரு. இவர் பொறுப்பேற்றது முதல்ல வந்து சட்டவிரோத சாராய விற்பனை மற்றும் மது கடத்தல் மற்றும் மது விற்பனையில ஈடுபடுவோர் மீது பாரபட்சமின்றி கடும் நடவடிக்கை எடுத்து வராரு. இந்த மாவட்டத்துல வந்து அனுமதியின்றி இருபத்தி மூன்று டாஸ்மாக் பார்கள் வந்து திமுகவினர் நடத்திட்டு வந்தாங்க. இந்த இருபத்தி மூணு பார்களுக்கு இவர் சீல் வைத்து நடவடிக்கை எடுத்து சட்டவிரோத, அதாவது நைட்ல வந்து அன்டயத்துல சாராயம் விற்கிறது, மதுபானம் விற்கிறது, இதெல்லாம் தடுத்தாரு. இதனால திமுக ஆளுங்கட்சியினர் இவர் மேல கடும் அதிருப்தியில இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மதுபானம் கடத்தல் தொடர்பா நூ ஆயிரத்தி இருநூறு பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சு எழுநூறு பேரை சிறையில அடைச்சிருக்காரு. ஐந்து பேர் மேல குண்டர் சட்டத்துல வந்து குண்டர் பாதுகாப்பு நடவடிக்கை சட்டத்துல வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு. இப்படி வந்து திமுகவோட ஆளுங்கட்சியினரோட மிரட்டலுக்கு அஞ்சாம தொடர்ந்து இவர் வந்து மதுவிலக்குக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்நிலையில கடந்த நேற்று அதற்கு முன்தினமும் வந்து முதலமைச்சர் வந்து மயிலாடுதுறைக்கு வந்திருந்தாரு. வந்திருந்தப்ப டிஎஸ்பி சுந்தரேசனோட வாகனத்தை வந்து பாதுகாப்பு பணிக்காக மாவட்ட காவல் நிர்வாகம், காவல்துறை நிர்வாகம் கேட்டு பறிச்சுக்கிட்டது. முதலமைச்சர் போனதுக்கு அப்புறமும் சுந்தரேசனோட இருசக்கர நான்கு சக்கர வாகனத்தை கொடுக்கல. அதனால அவர் வந்து இருசக்கர வாகனத்துல வந்திருந்தாரு. இன்னைக்கு திடீர்னு அவர் வந்து இருசக்கர வாகனம் இல்லாம தொடர்ந்து மதுவிலக்கு பிரிவு அலுவலகத்திற்கு தன்னோட வீட்டுல இருந்து நடந்து வந்திருக்காரு. மது மற்றும் கள்ளச்சாராயம் இதுக்கு எதிராக வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு வந்த ஒரு நேர்மையான டிஎஸ்பிய பந்தோபஸ்து டியூட்டி அப்படின்னு சொல்லி வெளிமாநிலத்துக்கு வெளி மாவட்டங்களுக்கு தூக்கி அடிக்கிறதும், பணிக்கு திரும்பிய டிஎஸ்பிக்கு வாகனத்தை வழங்காம அவரை வந்து நடந்து செல்ற சூழ்நிலைக்கு மாவட்ட காவல் நிர்வாகம் செயல்பட்டு ஒரு பொதுமக்களிடையே மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு திமுகவோட அரசு, ஒரு முதலமைச்சர் வந்து காவல்துறையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முதலமைச்சரோட இதுல இப்படி வந்து நேர்மையான அதிகாரிகள் பழிவாங்கப்படுறது பொதுமக்களிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவர் சுந்தரேசன் பத்தி இன்னொன்னு சொல்லணும்னா, மாநில வரி மனித உரிமை கமிஷன்ல டிஎஸ்பியா பணியாற்றிய அவர் வந்து காஞ்சிபுரத்துல ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கொலை வழக்கு, பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பான என்கவுண்டர் விசாரணையில விசாரணை அதிகாரியா இருந்தாரு. இதுல வந்து காவல்துறையோட தவறுகளை சுட்டி காட்டியதுனால இவர் பணியிட மாறுதல் செய்யப்பட்டு மயிலாடுதுறைக்கு கொண்டு வரப்பட்டாங்க. இங்கேயே நேர்மையா இவர் இருந்ததுனால இப்பொழுது அவரோட வாகனத்தை பறிச்சுக்கிட்டு நடந்து போற அளவுக்கு இவரை வந்து வச்சிருக்காங்க. இது சம்பந்தமா மாவட்ட காவல்துறையிட்ட கேட்டதுக்கு அவரோட வாகனம் ரிப்பேரு, அதனால அவரை இன்னும் வாகனம் அனுப்பலன்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மிகுந்த சமூக ஆர்வலர்கள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.